Thirukkural 5. இருள் சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு. இறை எனும் மெய்ப்பொருளை சேர்ந்து புகழ்ந்து புரிந்துணர்ந்து போற்றி ஒழுகுபவரிடம் அவர் அறியாமையால் விளைத்த நல்லவை தீயவை எனும் வினைகளின் பயன்கள் சேர்வதில்லை. இரு வினைகளாகிய பாவ புண்ணியம் அல்லது நல்வினை தீவினை ஆகியவற்றுள் அறியாமை காலத்தில் சேர்ந்தவையானவை இறைவனின் மெய்ப்பொருளை உணர்ந்து தெளிந்து நிற்போரைச் சேர்வதில்லை. இருள் என்பது அறியாமையை குறிக்கிறது. அறியாமை எனப்படுவது ஒருவரின் முற்பிறவியின் செயலென்றும் கொள்ளலாம், அன்றில் இப்பிறப்பின் அறியாமையால் செய்யும் வினைகள் எனவும் கொள்ளலாம். சேர் என்பதால் அதை சேர்ந்த என்று இறந்த காலத்திற்கும் சேருகின்ற என்ற நிகழ்கால தொடர்ச்சிக்கும் அல்லது எதிர்காலத்திற்கும் கொள்ளலாம் என்பது வள்ளுவரின் நுணுக்கம். இறைவன் பொருள் சேர் என்பது இறைவனின் மெய்ப்பொருளை உணர்வது. அதாவது உயிர் ஐம்புலன் பற்றறுத்து மாயையற்று அவை தம்மை தொடராத்தன்மையும் உணர்ந்து பேரின்பத்தை துய்க்கும் நிலை. அவ்வமயம் உயிருக்கு ஆன்மாவின் உண்மை நன்கு புலப்படும். உயிரானது தத்துவ பிணைப்புகளிலிருந்து விடுபட்டு அகவிருள் நீங்கி உள்ளுணர்வு பிறத்தலால் நாத முடிவில் உண்டான மெஞ்ஞானத்தை பெறும். அத்தகைய நிலையை அறிந்து அதிலேயே ஒன்றி இசைந்து நிற்போருக்கு அவர்தம் பாவ புண்ணியங்கள் தொடர்வதில்லை. குறிப்புரை: இறையெனும் மெய்ப்பொருளைப் பற்றி அதன் பாலுள்ள புகழ்ச்சியினை புரிந்து போற்றி வாழ்வோருக்கு அவர்தம் வாழ்வில் முன்செய் புண்ணிய பாவங்களின் தாக்கம் சேராது. ஒப்புரை. திருமந்திரம் 2693வது செய்யுள். உண்டில்லை என்னும் உலகத்து இயல்பிது, பண்டில்லை எனும் பரங்கதியுண்டுகொல், கண்டில்லை மானுடர் கண்ட கருத்துருள், விண்டில்லை உள்ளே விளக்கொளியாமே. திருமந்திரம் 2854வது பாடல். வாக்கும் மனமும் மறைந்த மறைபொருள், நோக்குமின் நோக்கப்படும் பொருள் நுண்ணிது, போக்கொன்றுமில்லை வரவில்லை கேடில்லை, யாக்கமும் அதனை ஆய்ந்து கொள்வார்க்கே. கன்மங்கள் அதாவது வினைகள் மூன்று: சஞ்சித கன்மம், பிரார்த்த கன்மம், ஆகாமிய கன்மம். இவை தமிழிலே முறையே தொகுவினை, இருப்பு வினை, துவக்க வினை அல்லது நுகர்வினை, மூன்றாவது நிகழ்வினை என ஆகும்.
எனவே இவற்றின் ஒவ்வொன்றிலும் இருவினைகளாகிய பாவ புண்ணியம் எனும் நல்வினை தீவினைகள் இருக்கும். உலகத்தில் உள்ள உயிர்களின் மலம் நீக்கி அருள் செய்வதற்காக உயிர்களின் பக்குவ நிலைக்கு ஏற்ப அருவம், உருவம், அருவுருவம் எனும் திருமேனிகளில் ஒன்றை தாங்கி இறைவன் அருள் செய்வான் என்று குறிப்பிடுகின்றது சைவ சித்தாந்தம். திருமூலர் உயிர்கள் இறைவனை அடைய பின்பற்றும் சைவ நெறியினை சுத்த சைவம், அசுத்த சைவம், மார்க்க சைவம், கடுஞ்சைவம் என நான்காக பிரித்து பேசுகின்றார். இவற்றை விளக்கின் மிகவும் விரியும். எனவே இங்கே அவற்றிற்குள்ளான அடிநாதமாகிய இருவினை ஒப்பு மலபரிபாகம் என்பதை மட்டும் பொருத்தம் கருதி பேச விளைகிறேன். பதி அதாவது இறைவன், பசு என்பது ஆன்மா அசித்து, பாசம் என்பது சித்து. இயல்புகளின் வேற்றுமை நீங்கி மலமாய கன்மங்களாகிய குற்றமறுத்தலால், அதாவது இருவினையொப்பு மலபரிபாகம் பெற்ற உயிரே வீடு பெற்றுக்கு தகுதியுடையது என சிவ ஆகமங்கள் கூறுகின்றன. ஆச்சாரியன் செய்யும் தீட்சையினால் சஞ்சித கன்மம் அழியும். உடல் உள்ள வரையில் இன்ப துன்பங்களை துய்ப்பதனால் பிரார்த்த கன்மம் நீங்கும். குருவருளாலும் திருவருளாலும் உண்டாகும் ஞானத்தின் மேலிட்டால் ஆகாமிய கன்மம் அழிந்து ஒழியும். இருவினை ஒப்புக்கு உடல் முன்னிலை என்று இன்பத்தில் விருப்பும் துன்பத்தில் வெறுப்புமற்று இரண்டையும் ஒன்றாக ஏற்றுக்கொள்ளுகின்ற நடுவு நிலையாகிய சாந்தம் இதுவே பக்குவ நிலை, அதாவது சிவோக நிலை. திருமந்திரம் 1501வது பாடல். இருவினையொப்பில் இன்னருட்சக்தி குருவென வந்து குணம்பல நீக்கி தருமெனு ஞானத்தால் தன் செயலற்று திரிமலம் தீர்ந்து சிவனவனாமே. குருவையும் சிவலிங்கத்தையும் சிவனடியார்களையும் கற்றார் மனம் போல கசிந்துருகி வழிபட்டால் பிறவித்துயர் நீங்கும். லிங்க வழிபாட்டால் ஆணவ மலம் நீங்கும். குரு வழிபாட்டால் மாயமலம் கெடும். சங்கம் அதாவது சிவனடியார் வழிபாட்டால் கன்மமலம் நீங்கும். இவ்வாறு கடைப்பிடித்து ஒருவர் மலங்கள் நீங்க பெறலாம் என்பது திருமூலர் காட்டும் திருநெறி. இம்முத்திர வழிபாட்டையும் சீவன் முக்தர்களாக விளங்கிய நால்வர் பெருமக்களும் பிற சான்றோர்களும் செய்து சிறப்புற்றனர். சாக்த நெறியிலும் திருமூலர் அது இது வென்றவமேகழியாதே மதிவிரி பூங்குழல் மங்கை நல்லாளை பதிமது மேவிய பணியவல்லார்க்கு விதி வழி தன்னையும் வென்றிடலாமே என்கிறார். மலங்கள் அழிவதில்லை, மலங்களின் ஆற்றல் மட்டுமே நீங்கும் என்பது சித்தாந்த உண்மையாகும். திருமந்திரம் 258. திளைக்கும் இணைக்கடல் தீர்வுறு தோணி இளைப்பினை நீக்கும் இருவழி உண்டு கிளைக்கும் தனக்கும் அக்கேடில் புகழோன் விளைக்கும் தவமரம் மேற்றுணையாமே. திருமந்திரம் 610 உதிக்கின்ற ஆறினும் உள்ளங்கி ஐந்தும் துதிக்கின்ற தேசுடை தூங்கி இருள் நீங்கி அதிக்கின்ற ஐவருள் நாதமொடுங்க கதிக்கொன்று ஈசன் கடல் சேரலாமே. குறிப்பு: விநாயகப் பெருமானை வழிபடும் முறை திருவள்ளுவர் காலத்துக்கு பிறகே சைவத்திலும் இன்னும் வெகு காலத்திற்கு பிறகு வைணவத்திலும் தோன்றியது என்கிறார்கள். விநாயகரையும் ஒரு ஆழ்வாராக பிற்காலத்தில் கொண்டும் இருக்கிறார்கள் வைணவர்கள். மாப்பிள்ளை விநாயகர் என்பதும் உண்டு. நகரத்தார்கள் எனப்படும் பிரிவினர் மரகத விநாயகரை கும்பிடும் வழக்கத்தை பின்பற்றிய சமூகத்தார். அதாவது இன்றைய செட்டிநாட்டில் உள்ள நாட்டுக்கோட்டை நகரத்தார் என்பவர்கள் நடுநாட்டில், அதாவது காஞ்சியில் அவர்கள் மரகத விநாயகரை பின்பற்றிய காலம் பொதுவாகச் சொல்லப்படுகின்ற வாதாபியிலிருந்து விநாயகரை கொண்டு வருவதற்கு முன்பானது என்றும் சொல்லலாம். காரணம், யானை முகத்தோனுக்கும் யானை முகம் கொண்டே அவர்கள் வணங்கியிருப்பினும் யானை முகம் அல்லாத வழிபாடும் இருந்ததற்கான சான்றுகளும் கிடைக்கப்பெறுகின்றன. உதாரணத்திற்கு அருள்மிகு ஆதிவிநாயகர் திலதர்ப்பணபுரி எனும் இடத்தில் இருக்கும் மூலவர் யானை முகமற்ற விநாயகர். இங்கே விநாயகரை பற்றி நான் பேச வேண்டிய காரணம், விநாயகர் விக்னேஸ்வரர், விக்னங்களை அகற்றும் வல்லமை பெற்றவர் என்று போற்றப்படுவதால். அதாவது எந்த காரியத்தை துவங்கும் முன்பும் விநாயகரை தொழுதால் எந்த விக்னங்களும் வில்லங்களும் தடைகளும் இல்லாமல் காரியம் சித்தி பெறும் என்பது ஐதீகம். இன்னும் நுணுக்கமாக பார்த்தோமேயானால் விநாயகரை வணங்குவதால் வெள்ளிக்கொம்பன் விநாயகனை தொழ துள்ளி ஓடும் தொடர்ந்த வினைகளே என்பது மூத்தோர் சொல் வாக்கு. அதாவது முற்பிறவி வினைகளை களைபவர் விநாயகர் என்கிறார்கள். பிறகு எல்லாமே புதுக்கணக்குத்தான். இதையே வழக்கமாக கொள்ளவே பிள்ளையார் சுழி என்னும் உ என்பதை எழுதியே எதையும் எழுதும் பழக்கம் ஏற்பட்டது. பிள்ளையார் சுழி என்பது தொப்புள் கொடி தொடர்பு போல் ஒவ்வொரு கருத்திற்கும் ஆரம்பமாகின்றது என்பது சிலர் சொல்லும் விளக்கம். உகாரத்தை முன்னிலைப்படுத்தியது ஓம் எனும் பிரணவ மந்திர ஒலியின் நடுவொலி அது என்பதாலும் இருக்கலாம். உ எனும் எழுத்து என்பது உண்மையில் நம் நெற்றி சக்கரத்தில் இருக்கும், அதாவது புருவ நடுவில் கிட்டும் ஞான முடிச்சு என்பது என்றும் கொள்ளலாம். ஆக பிள்ளையாரை தொழுது ஒவ்வொரு முறையும் காரியத்தை துவக்கினால் முன்னிரு வினைகளின் தாக்கம் இல்லாது காரியம் சித்தியாவதுடன் நடப்பு வினையிலும் தடங்கல்கள் இல்லாதே காரியம் நிறைவேறும் என்பது நம்பிக்கை. அதாவது எதை எண்ணுகின்றோமோ அதே ஆவது என்பதற்கிணங்க துவங்கும் போதே நாம் என் முன் வினைகளை காரியத்தில் கலக்காதே எனக்கு இந்த வாழ்வை இச்செயலை வெற்றி பெற வேண்டும் எனும் நோக்கமே அதை பெற்றுத்தருவது நம்பிக்கைகளில் சாத்தியம்தானே. விநாயகரை பற்றியும் இதன் தத்துவங்களைப் பற்றியும் இன்னும் விவரம் தெரிந்தவர்கள் இங்கே அவற்றை பதித்தால் நன்றி கடப்பாடுடையவனாவேன். நன்றி.